Kalinga Vijayam அத்தியாயம் 21. சிறைச்சாலை உடைந்தது. துவாரம் இன்னும் பெரிதாக்கப்பட்டது. ஒரு ஆள் தாராளமாக நுழையும் அளவுக்கு பெரிதாக்கப்பட்டவுடன் கருணாகரன் உள்ளே குதித்தான். சிறையாளிகளின் கைகளில் இருந்து சங்கிலியை விடுவித்தான். மேலும் கருணாகரனை தொடர்ந்து ஒவ்வொருவராக உள்ளே குதித்தனர். அதுவரையில் அரவம் கேட்காமல் பார்த்து கொண்டனர். இருவர் சிறையிருந்த அறையின் கதவு வெளிப்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. கருணாகரன் மெல்லிய குரலில், நண்பர்களே, நான் இப்போது கடப்பாறையால் பூட்டை உடைக்கப் போகிறேன். எல்லோரும் ஆயுதங்களுடன் தயாராகுங்கள். அரவம் கேட்டு காவலர்கள் வரக்கூடும். முடிந்த வரையில் வரும் காவலர்கள் சத்தமில்லாமல் வாய் பொத்தி அவர்களை தாக்குங்கள் என்று கூறிவிட்டு சிறையாளிகள் இருவரிடம், நீங்களும் கீழே கிடக்கும் கற்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறி கடப்பாறையால் பூட்டை நெம்பினான். லேசான சப்தத்துடன் பூட்டு உடைந்தது. சத்தமும் பெரிதாக கேட்கவில்லை. ஓசைப்படாமல் கதவை திறந்து கொண்டு வெளியே எட்டி பார்த்தனர். அது ஒரு நீண்ட தாழ்வாரம் போல இருந்தது. இருபுறமும் ஒழுங்கில்லாத வரிசையில் சிறை கூடங்கள் இருந்தன. காவலர்கள் அங்கில்லை. தாழ்வாரத்தின் இருபுறத்திலும் வழிகள் இருந்தன. அங்கும் சிறைக்கூடங்கள் இருக்கும் என்று நினைத்தான் கருணாகரன். எதிர் திசையில் இருந்த ஒரு சிறைக்கூடத்தில் கைதிகள் வியப்புடன் பார்த்தபடி இருந்தனர். அந்த நீண்ட தாழ்வாரத்தில் ஒரு தீப்பந்தம் கொளுத்தப்பட்டிருந்தது. வெகு குறைவான வெளிச்சமே இருந்தது. அதுவே கருணாகரனுக்கு வசதியாக இருந்தது. எதிர் திசையில் இருந்த கைதிகளை விடுவித்த பின்னர் ஒவ்வொரு கூடமாக சென்று பூட்டுக்களை உடைத்தனர். ஒரு சிறை கூடத்தில் இருந்த வீரத்தேவனும் விடுதலை செய்யப்பட்டான். கருணாகரன் வீரத்தேவனிடம் சிறை கைதிகளை பின்பக்க அறையிலிருந்த துவாரத்தை காட்டி அதன் வழியாக வெளியேற்றி தயாராக இருந்த படகுகளுக்கு வழிகாட்டி செல்லுமாறு உத்தரவிட்டான். ஓய்வெடுத்தபடி இருந்த காவலர்களுக்கு ஏதோ அசாதாரணமான ஓசை கேட்டது. பூட்டை உடைப்பது போலவும் பலர் தாழ்வாரத்தில் நடப்பது போலவும் உணர்ந்தனர். சோ என்று மழை கொட்டிய சத்தத்தையும் மீறி வித்தியாசமான ஓசை கேட்பதை தொடர்ந்து உறக்கம் கலைந்த காவலர்கள் இருவர் சிறைச்சாலையின் பின்புற தாழ்வார கூடங்களுக்கு செல்வதற்காக வந்தனர். இரு காவலர்களின் கழுத்தையும் இறுக்கி அவர்கள் சத்தம் போடாமல் வாயையும் ஒரு துணியால் கட்டி சிறைக்குள் தள்ளினான் கருணாகரன். தன் நண்பர்களை அவசரப்படுத்திய கருணாகரன், இனி சத்தம் எழுந்தாலும் பரவாயில்லை, சீக்கிரம் எல்லா திசைக்கும் சென்று கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்று உத்தரவிட்டான். சுறுசுறுப்புடன் பூட்டுக்கள் உடைபடும் சத்தம் கேட்டவுடன் எல்லா காவலர்களுமே விழித்து கொண்டனர். காவலர்களின் எண்ணிக்கை 20 பேர் இருக்கலாம், எளிதாக சமாளித்து விடலாம் என்று நினைத்த கருணாகரன் தன் நீண்ட வாளை கையில் எடுத்தான். ஓடி வந்த காவலர்கள் கருணாகரனையும் அவனுடைய நண்பர்களையும் கண்டு அதிர்ச்சி அடைந்து வாட்போரில் இறங்கினர். கருணாகரன் ஒரே சமயத்தில் 2 காவலர்களை வீழ்த்திவிட்டு முன்னேற மாறவர்மனும் வல்லபனும் நீலவண்ணனும் சுழன்று சுழன்று காவலர்களை சமாளித்தனர். மாறவர்மன் தன் வாழ்வீச்சின் முழு திறமையையும் வெளிப்படுத்தினான். சக்கராயுதம் போல சுழன்ற அவனது வாழ்வீச்சில் 8 பேருக்கு மேல் சாய்ந்துவிட அரை நாழிகை நேரத்தில் அடிபட்ட காவலர்கள் அனைவரையும் சங்கிலியால் கட்டி ஒரு சிறை கூடத்தில் சிறை வைத்தனர். ஒரு காவலன் தப்பி ஓட அவனை துரத்தி கொண்டு ஓடினான் மாறவர்மன். காவலன் அங்கிருந்த வெண்கல மணியை நோக்கி ஓடினான். அவனது நோக்கத்தை புரிந்து கொண்ட மாறவர்மன் அவன் கழுத்தை குறிவைத்து தன் கத்தியை வீசினான். வெண்கல மணிக்கு அருகே காவலன் கத்தி பாய்ந்ததால் கயிற்றை பிடித்தபடி அவன் வலியால் துடிக்க அவனது கைகளை கயிற்றிலிருந்து எடுத்து வெண்கல மணியை அசைக்க முடியாமல் செய்து அந்த காவலனையும் சிறை கூடத்தில் அடைத்து பூட்டினான் மாறவர்மன். இதற்குள் மற்ற சிறை கைதிகள் மளமளவென்று தங்கள் கைகளுக்கு கிடைத்த ஆயுதங்களாலும் கற்களாலும் மற்ற சிறை கூடங்களில் உள்ள பூட்டுக்களை உடைத்து எல்லோரையுமே விடுதலை செய்தனர். கைதிகளை ஒருவர் பின் ஒருவராக வழி நடத்தி கால்வாய்க்கு அருகே கொண்டு சேர்த்தான் வல்லபன். தயாராக இருந்த படகுகளில் பலர் ஏற்றப்பட்டு நடுக்கடலுக்கு விரைந்தனர். எல்லோரையும் விடுதலை செய்த பின்னர் கருணாகரன், மாறவர்மன், நீலவண்ணன் மேலும் இருவர் மட்டும் மிஞ்சியிருந்தனர். கருணாகரன் மாறவர்மனை பின்தொடருமாறு கூறிவிட்டு சிறைச்சாலையின் முன்பக்க கதவிற்கு அருகே வந்தான். சிறைச்சாலையின் பெரிய முன்கதவு மூடப்பட்டிருந்தது. உள்ளிருந்தும் திறக்கலாம், வெளியிலிருந்தும் திறக்கலாம். அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருந்தனர். கதவுக்குள் ஒரு சிறிய திறப்பு போன்ற அமைப்பு இருந்ததை சுட்டிக்காட்டினான் மாறவர்மன். கருணாகரன் மெல்ல அந்த சிறிய திறப்பை திறந்து வெளியே பார்த்தான். சிறைச்சாலையை ஒட்டிய ஒரு மண்டபத்தில் குதிரையில் ஏறி சிறைச்சாலை காவல் பணியில் ஈடுபடும் வீரர்கள் பலர், 20 பேருக்கு மேல் இருக்கலாம். அவர்கள் கருணாகரன் கண்களுக்கு புலப்பட்டனர். காவலர்கள் தங்கள் குதிரைகளை மழையில் நனையாமல் மண்டபத்தில் இருக்கவிட்டு அருகில் நின்றிருந்தது தெரிந்தது. இந்த மழை நேரத்தில் என்ன நேர்ந்துவிடப் போகிறது என்ற அலட்சியத்துடன் காவலர்கள் தங்கள் நண்பர்களுடன் பேசிக்கொண்டு பொழுதை போக்குவது புரிந்தது. மழையும் நின்ற பாடில்லை. கதவில் இருந்த திறப்பை மறுபடியும் மூடிவிட்டு கருணாகரன் மாறவர்மனுடன் மற்றவர்களையும் அழைத்து கொண்டு பின்புறம் உள்ள துவாரத்தின் வழியே கோட்டையை விட்டு வெளியேறி கால்வாய்க்கு அருகே வந்து சேர்ந்தான். இருந்த படகுகள் அனைத்தும் ஆட்களை ஏற்றி கொண்டு சென்றுவிட கருணாகரனையும் சேர்த்து மொத்தம் 10 பேர் படகுக்காக காத்திருந்தனர். மற்றவர்களை ஏற்றி கொண்டு சென்ற படகுகள் நடுக்கடலுக்கு சென்று சீன கப்பலை கண்டுபிடித்து அவர்களை கப்பலில் ஏற்றிவிட்டு திரும்பி வர வேண்டும். அதுவரை கருணாகரனும் மாறவர்மனும் மேலும் சிலரும் கால்வாய்க்கு அருகே காத்திருக்க வேண்டும். மழை விடாமல் பெய்து கொண்டிருந்தது. வெட்ட வெளியில் மழை நீரில் நனைந்தபடி எவ்வளவு காலம்தான் காத்திருக்க முடியும் என்ற எண்ணம் எல்லோருடைய மனதிலும் எழுந்தது.
சிலர் குளிர் தாங்காமல் வெடவெடவென்று நடுங்கிக் கொண்டிருந்தனர். அதை கவனித்த மாறவர்மன் கருணாகரனிடம், படைத்தலைவரே, படகு திரும்பி வருவதற்கு பல நாழிகைகள் ஆகிவிடும். அநேகமாக விடியற் காலையில்தான் படகு வரும் என்று நினைக்கிறேன். அதுவரையில் நாம் எல்லோரும் இங்கிருப்பதை விட யசோதை அவர்களின் வீட்டிற்கு போய்விடலாமே. மழை விட்ட பிறகு குதிரையில் ஏறி சோழ தேசம் செல்லலாம் அல்லவா என்று யோசனை கூறினான். மாறவர்மா, அப்படி செய்ய முடியாது. நீ மட்டும் யசோதையின் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அதுவும் தவிர நானும் நீலவண்ணனும் மற்றவர்களும் வந்து சேரும் வரையில் வல்லபன் கப்பலை சோழ தேசம் நோக்கி செலுத்த மாட்டான். நடுக்கடலில்தான் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருப்பான். படகு வரும் வரையில் இங்கேயேதான் மழையில் நனைந்தபடி இருக்க வேண்டியிருக்கும். நீ வேண்டுமானால் இப்போதே யசோதையின் இல்லத்துக்கு செல்லலாம் என்றான். இல்லை இல்லை, படகு வரும் வரையில் நான் உங்களுடனேயே இருக்கிறேன். எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம். நானும் இங்கிருப்பதுதான் நல்லது என்று பதிலளித்தான் மாறவர்மன். அருகில் இருந்த நீலவண்ணன், மாறவர்மன் கூறுவது முற்றிலும் சரி. நாம் எவ்வளவுதான் சத்தம் இல்லாமல் சிறையாளிகளை வெளியில் கொண்டு வந்திருந்தாலும் சிறைச்சாலைக்கு வெளியே காவலர்கள் குதிரைகளுடன் இருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் இங்கே வருவதற்கு வாய்ப்புள்ளது. எனவே மாறவர்மன் நம்முடன் இன்னும் சிறிது நேரம் இருப்பது நல்லதுதான் என்றான். நீலவண்ணன் மாறவர்மனுடைய ஆற்றலையும் கத்தி வீசும் திறமையையும் வியந்து இப்படி கூறியதை மிகவும் ரசித்தான் கருணாகரன். கருணாகரன் ஏதோ கூறுவதற்கு ஆரம்பித்தவுடன் மாறவர்மன், அதோ பாருங்கள், ஒரு படகு விரைந்து வருகிறது என்று கூறினான். படகை பார்த்தவர்கள் வியந்தனர். அதற்குள் எப்படி இவ்வளவு சீக்கிரம் படகு திரும்பி வருகிறது என்று ஆச்சரியமடைந்தனர். அதே நேரம் கடற்கரை ஓரமாக நடந்து சென்ற சோமேஸ்வரன் கண்களுக்கு சுங்கத்துறை தெரிந்தது. சுங்கத்துறைக்கு அடுத்தாற் போல ஒரு மண்டபம் உள்ளது ஒற்றற்படை தலைவன் சோமேஸ்வரனுக்கு நன்றாக தெரியும். அம்மண்டபம் போர் வீரர்கள் தங்குவதற்காக உருவாக்கப்பட்டிருந்த பாசறை போன்றது. குறிப்பாக கப்பற்படையை சேர்ந்த வீரர்கள் கடற்கரை அருகே தங்கிக் கொள்ளவும் பொருட்களை சேகரித்துக் கொள்ளவும் பயன்படுத்துவார்கள். எப்போதும் காவலர்கள் சிலர் அங்கே இருப்பார்கள். சோமேஸ்வரன் கடற்பரப்பை உற்று பார்த்தான். கப்பற்படையை சேர்ந்த ஒரு பெரிய கப்பல் நங்கூரமிடப்பட்டு நின்றிருந்ததை கவனித்தான். அந்த இருட்டு நேரத்திலும் கப்பலில் இருந்து இரண்டு படகுகள் இறக்கப்பட்டு கடற்கரை பாசறையை நோக்கி வருவதைக் கண்டான். கும் இருட்டு. கப்பலில் சில தீப்பந்தங்கள் கொளுத்தப்பட்டிருந்த போதும் வெளிச்சம் அவ்வளவாக இல்லை. வானத்தை பார்க்கும்போது நட்சத்திரங்கள் தென்படவில்லை. மழை மேகங்கள் சூழ்ந்திருந்தன. புழுக்கமும் அதிகமாக இருந்ததால் இன்னும் சிறிது நேரத்தில் கனமழை கொட்டக்கூடும் என்று யூகித்தான் சோமேஸ்வரன். மழை வருவதற்கு முன்பு பாசறைக்கு சென்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். கப்பற்படையை சேர்ந்தவர்களிடம் விரிவாக பேச வேண்டும். முதலமைச்சர் கருணாகரனை பற்றி கூறியவற்றை எல்லாம் அவர்களுக்கு தெரிவித்து அப்படிப்பட்டவன் கண்களில் தென்பட்டானா என்று கேட்க வேண்டும். இவ்வாறு எண்ணிய சோமேஸ்வரன் பாசறைக்கு விரைந்து சென்றான். பாசறையில் ஆசனத்தில் அமர்ந்தான் சோமேஸ்வரன். படகில் வந்த கப்பற்படை தலைவன் பாசறையில் அமர்ந்திருந்த ஒற்றர் படை தலைவனை ஆச்சரியத்துடன் பார்த்தான்.
இந்த நேரத்தில், நடுநிசி நேரத்தில், அதுவும் மழை கொட்டப் போகும் தருணத்தில் ஒற்றற்படை தலைவனுக்கு என்ன வேலையாக இருக்கும் என்ற கேள்விக்குறியோடு சோமேஸ்வரனுக்கு தன் வணக்கத்தை தெரிவித்துவிட்டு அருகில் வந்து அமர்ந்தான். அவனுடன் வந்த மற்ற கப்பற்படை வீரர்கள் பாசறைக்குள்ளே சென்று ஓய்வெடுக்க இடம் தேடினர். ஒற்றற்படை தலைவரே, இந்த நடுநிசி நேரத்தில் உங்களை சந்திப்பது மிகவும் வியப்பாக இருக்கிறது. ஏதாவது அவசர வேலையா? அவசர காரியம் ஒன்றும் இல்லை. நமது முதலமைச்சர் சோழ நாட்டின் தளபதி கருணாகர தொண்டைமான் கலிங்க நாட்டிற்கு ரகசியமாக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். எனக்கு இன்று தூக்கம் வராத காரணத்தால் கடற்கரை பக்கம் வந்து பாசறையில் இருக்கும் வீரர்களிடம் எச்சரிக்கை செய்யலாம் என்று நினைத்தேன். இங்கு வந்த பிறகுதான் கப்பற்படை தலைவரையே நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியிருக்கிறது என்று நகைத்தபடியே கூறினான் சோமேஸ்வரன். பிறகு தனக்கும் முதலமைச்சர் எங்கராயருக்கும் நடந்த உரையாடல்களை சுருக்கமாக கூறிவிட்டு கருணாகரனை வழியில் எங்கேயாவது பார்க்க நேரிட்டதா என்று கேட்டான். ஒற்றற்படை தலைவரே, நாங்கள் பல நாட்களாகவே வங்கக்கடலில் சுற்றி கொண்டிருக்கிறோம். சோழ தேசத்திலிருந்து சந்தேகப்படும்படியாக எந்த கப்பலோ மரக்கலமோ படகோ இந்த பக்கம் வருவதில்லை. வணிக கப்பல்கள் வருகின்றன. அவற்றையும் அவ்வப்போது சோதனையிடுகிறோம். இன்று மாலை கூட ஒரு சீன கப்பலை பார்த்தோம். அருகில் சென்று அந்த கப்பலை சோதனையிட்டோம். அங்கு ஆட்கள் அதிகம் இல்லை, பொருட்களும் ஒன்றுமில்லை. இங்கு வியாபாரத்தை முடித்துக்கொண்டு சீன தேசம் திரும்பி செல்வதாக மாலுமி கூறினான். இப்படி நாங்கள் விழிப்போடு இருக்கும்போது எங்களை மீறி கருணாகரன் எப்படி கலிங்க நாட்டில் கால் பதிக்க முடியும் என்று இருமாப்புடன் பதிலளித்தான் கப்பற்படை தலைவன். கப்பற்படை தலைவனின் பதிலில் ஓரளவு திருப்தியடைந்த சோமேஸ்வரன், நீங்கள் விழிப்புடன் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இருப்பினும் ஒரு சிறிய சந்தேகம். சீன கப்பலை பற்றி கூறினீர்களே, அதில் வணிகப் பொருட்கள் ஒன்றும் இல்லை, ஏன் காலியாக இருக்கிறது? வழக்கமாக இங்கு அவர்கள் கொண்டு வரும் பொருட்களை விற்றுவிட்டு பதிலுக்கு வாசனை திரவியங்கள், மிளகு, லவங்கம், சந்தனம், அகில், யானை தந்தங்கள், பருத்தி ஆடைகள், பஞ்சு மூட்டை என்று பல பொருட்களை எடுத்து செல்வார்களே, ஏன் ஒன்றும் இல்லாமல் வெறும் கப்பலை எடுத்து செல்கின்றனர்? சீன வணிகர்களிடம் இதை பற்றி கேட்டீர்களா என்று கேட்டான். ஐயா, நீங்கள் கேட்ட அதே கேள்விகளை நானும் கேட்டேன். சீனர்கள் 2 கப்பல்களில் வந்ததாகவும் ஒன்று தென்கலிங்கத்தில் இருப்பதாகவும் சீன வியாபாரிகள் உடல்நிலை சரியில்லாததால் அவர்கள் அங்கேயே தங்கியுள்ளனர் என்றும் ஒரு கப்பலை மட்டும் வட கலிங்கத்திற்கு அனுப்பி வியாபாரம் முடிந்த பிறகு சீன தேசம் செல்லுமாறு கூறியதாகவும் அக்கப்பல் மாலுமி கூறினான். அக்கப்பல் மாலுமியை நான் இதற்கு முன்பு சில முறை பார்த்திருக்கிறேன். எனக்கு அவனது வார்த்தைகளில் எந்தவித சந்தேகமும் உண்டாகவில்லை. ஆதலால் நான் அவர்களை சீன தேசம் செல்வதற்கு அனுமதி அளித்தேன் என்று கூறிய கப்பற்படை தலைவன் சிறிது நேரம் கழித்து, நீங்கள் அவர்கள் மேல் சந்தேகப்படுவது போல எனக்கு அவர்கள் மேல் லேசாக சந்தேகம் இப்போது என் மனதில் தோன்றுகிறது என்றான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.